ஜப்பானுக்கு பிரதமர் நரேந்திர மோடி பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அதன் முக்கியத்துவம் குறித்து இன்றைய டிகோட் பகுதியில் பார்க்கலாம்.
Decode the world unfiltered. Make in India, make for the world. இதுதான் ஜப்பானிய முதலீட்டாளர்களுக்கு மத்தியில் பிரதமர் மோடி பேசியிருக்கக்கூடிய அம்சம். இந்தியாவில் முதலீடு செய்வதன் மூலமாக சுசுகி மற்றும் டைக்கின் நிறுவனங்களுடைய வெற்றி கதைகள் தொடரும் அப்படின்னு அங்கே பிரதமர் மோடி தெரிவிச்சிருக்கிறாரு. இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக ஜப்பானில் இருக்கிறாரு பிரதமர் மோடி. இந்த இரண்டு நிறுவனங்களை மட்டும் மேற்கோள் காட்டுவது ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழலாம். ஜப்பானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மாருதி சுசுகி உறவு அப்படிங்கிறது இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார ஒத்துழைப்புக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு சொல்லலாம். இது கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்தியாவில் ஆட்டோமொபைல் துறையில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி வருதுன்னே சொல்ல முடியும். இந்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமாக இருக்கக்கூடிய மாருதி உத்யோக் லிமிடெட், அதே போல் ஜப்பானுடைய சுசுகி மோட்டார் கார்பரேஷன், இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு கூட்டு நிறுவனமாக தொடங்கப்பட்டது தான் மாருதி சுசுகி. இந்த கூட்டு நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டில் இந்தியாவில் மாருதி எயிட் ஹண்ட்ரட் அப்படிங்கிற முதல் கார் அறிமுகப்படுத்துது. அதுதான் இந்திய நடுத்தர மக்களுடைய கார் கனவை நனவாக்கியது அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். அதே போல் இந்த டைக்கின் ஏசி இருக்கு இல்லையா, இதுவும் இப்போ அவங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பிராண்டு தான். இதுவும் இந்த தயாரிப்பு நிறுவனமும் இந்தியாவுக்கு வருது. டைக்கின் நிறுவனம் இந்திய சந்தையில் ரெண்டாயிரமாவது ஆண்டிலிருந்து உஷா ஸ்ரீராம் குழுமத்தோடு இணைந்து ஒரு கூட்டு நிறுவனமாக இந்திய சந்தையில் நுழையுது. டைக்கினை பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தானுடைய நீம்ரானா அப்படிங்கிற அந்த இடத்துல உற்பத்தி மையத்தை தொடங்கி இருக்கிறாங்க. ஆந்திர பிரதேசத்துடைய ஸ்ரீ சிட்டிலையும் டைக்கின் தொழிற்சாலை தொடங்குவதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த நிறுவனங்களுடைய வெற்றியை தான் பிரதமர் மோடி ஜப்பானில் குறிப்பிடுறாரு. இந்தியா ஜப்பான் நாடுகளுடைய பதினைந்தாவது வருடாந்திர உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காகத்தான் இந்த இரண்டு நாள் பயணமாக ஜப்பான் சென்றிருக்கிறார். இது மோடியினுடைய எட்டாவது ஜப்பான் பயணம், அதாவது பிரதமராக அவர் செல்லக்கூடிய எட்டாவது பயணம் அப்படின்னு சொல்லலாம். பிரதமர் ஷிகரு இஷிபாவோட முதல் சந்திப்பும் கூட, ஜப்பானிய பிரதமரோட முதல் சந்திப்பு. இந்தியா ஜப்பான் நாடுகளுக்கு இடையிலான உறவுல புதிய உத்வேகத்தை அளிக்கக்கூடிய வகையில் பாதுகாப்பு, ஒத்துழைப்பு, வர்த்தகம், முதலீடு, தொழில்நுட்பம், அது மட்டும் இல்லாமல் செமிகண்டக்டர்ஸ், இந்த துறைகள்லாம் பல புதிய ஒப்பந்தங்கள் போடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஜப்பான் நிறுவனங்கள் அடுத்த பத்தாண்டுகளில் இந்தியாவில் சுமார் ஆறு லட்சம் கோடி ரூபாய்க்கு முதலீடு செய்ய இருக்கிறாங்க. சுசுகி மோட்டார் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் எழுபதாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்ய இருக்குது. சுசுகி மோட்டார் மட்டுமே எழுபதாயிரம் கோடி முதலீடு செய்ய இருக்குது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்திய ஏற்றுமதி பொருட்கள் மீது ஐம்பது சதவீத வரிகளை விதித்து வர்த்தக போரை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில பிரதமர் மோடியினுடைய இந்த ஜப்பான் பயணம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படிங்கிறத நம்ம சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அது மட்டும் இல்லை, இன்னொரு சிக்னிஃபிகண்ட்டான ஒரு டெவலப்மெண்ட்டும் நடந்திருக்குன்னு பார்க்க முடியும். பிரதமர் மோடி தன்னுடைய பயணத்தை தொடங்கவிருந்த சில மணி நேரங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தையை ஜப்பான் ரத்து செய்திருக்கிறது. ஜப்பானுடைய இந்த நடவடிக்கை அப்படிங்கிறது இந்தியாவுக்கு ஒரு பெரும் வெற்றியாகவே கருதப்படுது. ராஜதந்திர ரீதியாக ஒரு வெற்றி அப்படின்னே பார்க்கப்படுது. ஜப்பானுடன் இந்தியா விவாதிக்க இருக்கக்கூடிய மற்றொரு முக்கியமான விஷயம் புல்லட் ரயில். ஜப்பான் நாட்டினுடைய தொழில்நுட்ப உதவியோட இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் திட்டம் மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில சுமார் ஐநூற்று எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு அமைக்கப்பட இருக்குது. ஜப்பானுடைய உலக புகழ்பெற்ற ஷிங்கன்சென் அதிவேக ரயில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இது கட்டமைக்கப்பட இருக்குது. இந்த திட்டத்தினுடைய மொத்த செலவு சுமார் ஒரு லட்சம் கோடி அப்படின்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இதில் பெரும்பகுதி, அதாவது சுமார் எண்பத்தி ஒரு சதவீதம் நிதி உதவிங்கிறது ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகமையின் மூலமாக ஜப்பானால் குறைந்த வட்டி விகிதத்தில் வழங்கப்பட இருக்குது. இந்த திட்டம் முடிவடைந்ததும் மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில பயண நேரம் சுமார் மூன்று மணி நேரமாக குறையும். தற்போது மும்பைக்கும் அகமதாபாத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய பயணிக்க நேரம் அப்படிங்கிறது எட்டு மணி நேரம். E ten ஷிங்கன்சென் ஜப்பானிய ரயில்வே நிறுவனமான ஜேஆர் ஈஸ்ட், அதாவது ஈஸ்ட் ஜப்பான் ரயில்வே கம்பெனியால் உருவாக்கப்பட்டு வருகிறது. இந்த E ten ஷிங்கன்சென் ரயில் அதிகபட்சமாக மணிக்கு முன்னூற்று இருபது கிலோமீட்டர் வேகத்தில் இயங்கக்கூடிய திறன் பெற்றது. நிலநடுக்கம் ஏற்படும் போது ரயில்கள் தடம் புரளாமல் இருக்கிறதுக்கு எல் வடிவ வாகன வழிகாட்டி, அதாவது எல் ஷேப் வெஹிக்கிள் கைட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிர்வுகளை குறைக்கக்கூடிய அளவில் லேட்ரல் டேம்பர்ஸ் போன்ற சிறப்பு அம்சங்களும் இதில் இருக்குது. இதனுடைய மேம்படுத்தப்பட்ட பிரேக்கிங் அமைப்பு ரயிலுடைய நிறுத்த தூரத்தை பதினைந்து சதவீதம் குறைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. பயணிகளுக்கு வசதியாக அகலமான இருக்கைகள், ஒவ்வொரு இருக்கையிலையும் பவர் அவுட்லெட், அது மட்டும் இல்லாமல் யூஎஸ்பி போர்ட், பிரத்யேகமான லக்கேஜ் பகுதி அப்படின்னு லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸும் அதே போல் நிறைய அப்டேட்டடான வேர்ஷனாகவும் இந்த புல்லட் ரயில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு முதல் இந்தியா மற்றும் ஜப்பான் ஆகிய இரு நாடுகளும் ஒரே நேரத்தில் இந்த E ten ரயில்களை அறிமுகப்படுத்துவதற்கு ஒப்புக்கொண்டிருக்கிறாங்க. ஜப்பானுக்கு வெளியில் E ten ஷிங்கன்சென் ரயிலை பயன்படுத்தக்கூடிய ஒரே நாடாக இந்தியா இருக்கும். இது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இரண்டு நாடுகளும் செய்து கொண்ட ஒப்பந்தத்தை மேம்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் இந்தியா மற்றும் ஜப்பான் இடையே ஒரு முக்கியமான ஜாயிண்ட் டிக்ளரேஷன் கையெழுத்தாச்சு. இந்த ஜாயிண்ட் டிக்ளரேஷன் ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுல ஒரு திருப்பு முனையாக அமைந்தது அப்படின்னு சொல்லலாம். பாதுகாப்பு ஒத்துழைப்பு தான் இந்த ஒப்பந்தத்தினுடைய மிக முக்கியமான அம்சம். மோடியின் சீனா ஜப்பான் நாட்டு பயணங்கள் அப்படிங்கிறது உலகளாவிய அரங்கில் இந்தியாவின் நிலைப்பாட்டை வலுப்படுத்துவது, புதிய கூட்டணிகளை உருவாக்குவது, அது மட்டும் இல்லாமல் பொருளாதார நலன்களை பாதுகாப்பது போன்ற முக்கியமான நோக்கங்களை கொண்டதாக மாறி இருக்கிறது. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.